செக்கிங் வந்தவங்க கடையை ஃபுல்லாக செக் பண்ணாங்க. ஆனால் வந்த செக்கிங் என்ன அப்படின்னா நார்மல் செக்கிங் கிடையாது. இங்கே ஒரு உனக்கு fine இருக்குது அப்படின்னு சொல்லி என்னோட சிவில் ஐடியை ஃபோட்டோ எடுத்துகிட்டு கடையை ஃபோட்டோ எடுத்துகிட்டு நீ வந்து வியாழக்கிழமை ஆஃபீஸ் வா அப்படின்னு சொல்லிட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா நான் வந்து இந்தியா ஆள் இங்கே இருக்கிறது தான் அதுவாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு முந்நூறுலேருந்து நானூறு தினார் fine போட்டிருப்பாங்க அப்படின்னு நம்ம ஊர் அமௌண்ட்டுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே. நான் ஊருக்கு கிளம்புறேன்னு ஓனர்கிட்ட பாய் சொல்லிடுவேன். எல்லார்ட்டையும் பாய் பாய் சொல்லிட்டு airport இல் போய் நின்றுட்டு ஓனர் இந்த மாதிரி fine இருக்குப்பா அப்படி சொன்னா எனக்கு தெரியாது, நீ கட்டிட்டு போகிறத ஊருக்கு போகணும்னு நினச்சினா கட்டிட்டு போ அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்னா நம்மளால ஒன்றுமே பண்ண முடியாது, நம்ம தான் கட்டிட்டு போகணும். ஹே ஹலோ கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ நான் இங்கே வந்து சூப்பராக இருக்கேன். இப்போ வந்து எங்கே இருக்கேன்னா கடையில் தான் இருக்கேன். வீடியோ பார்க்குறவங்களுக்கே தெரியும். இப்போ டைம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று ஐம்பதாவது நைட்டு. நான் இனிமேல் ஒரு ரெண்டு மணிக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் டியூட்டி முடிச்சுட்டு நான் வந்து கிளம்பிடுவேன். ஆக்சுவலாக இந்த வீடியோ ஏன் ஷூட் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு எந்த ஒரு நல்லது நடந்தாலும் இல்லை எந்த விதமான ஒரு எப்படி சொல்கிறது ஒரு நான் வந்து டிப்ரெஷனில் இருந்தாலும் அதை சொல்கிறது உங்கள்கிட்ட மட்டும்தான். அப்படி என்னடா நடந்துட்டு அப்படின்னு கேட்குறீங்களா? நேற்று வந்து புதன்கிழமை. ஸோ செவ்வாய்க்கிழமை வந்து நான் இதே டைமில் கடையில் இருந்தேன், சேம் டைம் தான். அப்போ வந்து செக்கிங் வந்துட்டாங்க. எனக்கு இந்த பிரச்சனையுமே கிடையாது, ஏன்னா நான் கடைக்கு தான் இருக்கேங்கிறனால நான் எதுக்கும் பயப்படணும் அவசியம் இல்லை. நான் கடையில் இருந்தேன். செக்கிங் வந்தவங்க கடையை ஃபுல்லாக செக் பண்ணாங்க. ஆனால் வந்த செக்கிங் என்ன அப்படின்னா நார்மல் செக்கிங் கிடையாது. இங்கே ஒரு மூணு விதமான செக்கிங் இருக்குது. பல்தியான்னு சொல்லுவாங்க, குப்பை, அதை பற்றின குப்பை, அப்புறமா கடை எப்படி க்ளீனிங்காக இருக்கா இந்த இதை பார்ப்பாங்க. அண்ட் then திஜாரா அப்படின்னு சொல்லுவாங்க. திஜாரா அப்படின்னா அந்த கடையில் இருக்கிற டோட்டலாக எல்லாமே எல்லாத்துலேயும் அந்த ப்ரைஸ் ரேட்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. அண்ட் then கடை கரெக்டாக இருக்குதா, நான் கரெக்டான ஆள் தான் இங்கே இருக்கிறேன்னா, கடைக்கு எல்லாமே இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணுவாங்க. அப்புறமா அந்த ஃபயர் செக் பண்ணுறது, டோட்டலாக போலீஸ் மாதிரி அவங்க எல்லாமே அவங்களும் அதே மாதிரி எல்லாருமே எல்லாத்தையுமே பார்ப்பாங்க. இதுலேயே ரொம்ப ஒரு ஸ்ட்ரிக்டான செக்கிங் எது அப்படின்னா இந்த திஜாரான்னு சொல்லுவாங்க. அதுதான் நேற்று வந்தாங்க. நான் வந்தப்ப நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி நான் ஃப்ரீயாக இருந்தேன். பட் வந்து அவங்க பார்த்தாங்க, கடையை ஃபுல்லாக சுற்றி பார்த்தாங்க. ஓகே எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பத்தாக்கா கொடு அப்படின்னாங்க. பத்தாக்கா அந்த சிவில் ஐடி அதை கொடுன்னு வாங்கிட்டு உனக்கு fine இருக்குது அப்படின்னு சொல்லி என்னோட சிவில் ஐடியை ஃபோட்டோ எடுத்துகிட்டு கடையை ஃபோட்டோ எடுத்துகிட்டு நீ வந்து வியாழக்கிழமை ஆஃபீஸ் வா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக இந்த வீடியோ நான் ஷூட் பண்ணுறது வியாழக்கிழமை. இன்றைக்கி ஆஃபீஸ் போயிட்டு வந்துட்டு தான் நான் அந்த வீடியோவே ஷூட் பண்ணுறேன். போனோம். அவங்க வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா இந்த மாதிரி fine இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அந்த fine எதுக்காக போட்டோம், ஏன் போட்டிருக்கோம், என்ன ரீசனுக்காக fine போட்டிருக்காங்க, எவ்வளோ போட்டிருக்காங்க, இது எதுவுமே என்கிட்ட சொல்லவே இல்லை. fine அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. ஸோ எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஸோ இந்த டைமில் ஓனருக்கு ஃபோன் பண்ணேன். ஓனர் தூங்கிட்டு இருந்தார், ஃபோன் எடுக்கல. அப்புறமா கடையில் உள்ளவருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஆயிட்டு அப்படின்னு சொன்னால் யார் அப்படின்னு கேட்டாங்க. பேர் வேணும்னு சொன்னாங்க. kuwait ஐ பொறுத்த வரையிலையும் நமக்கு ஒரு ஃபைனோ ஏதாச்சும் ஒன்று போட்டிருக்காங்க அப்படின்னா அதில் ரிலீஃப் ஆகுறது எப்படின்னா நமக்கு வந்து ரெக்கமெண்டேஷன், அதாவது வாஸ்தான்னு சொல்லுவாங்க. ரெக்கமெண்டேஷன் இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஈஸியாக அதுலேருந்து வெளியே வந்துட முடியும். இப்போ எனக்கு fine போட்டாங்க. என் கடைக்கு பக்கத்து கடையில் உள்ளவர்கிட்ட தான் நான் வந்து ஃபோனில் சொன்னேன், இந்த மாதிரி fine போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. பட் எவ்வளோ என்ன எதுக்கு ரீசன் எதுவுமே எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னேன். அவர் எனக்கு யார் உனக்கு fine photo அவரோட பேர் மட்டும் சொல்லு அப்படின்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு அவரோட பேரை கேட்க அவர்கிட்ட போனேன். போயிட்டு உங்கள் பேர் என்னன்னு தாங்க கேட்டேன். அதுக்கு நான் பேர்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னார். இல்லை எனக்கு பேர் கேட்குறாங்க, நான் ஓனர்கிட்ட சொல்லணும், என்ன ரீசனுக்காக fine போட்டீங்கிறத சொல்லணும், அதாச்சும் சொல்லுங்கள், எதுவுமே சொல்ல மாட்டீங்க, ஒன்றுமே பண்ண மாட்டீங்க, அப்புறம் நான் என்ன தான் பண்ண முடியும்னு கேட்டேன். ஆனால் இங்கே வரவங்க ஆஃபீஸர்ஸ் எல்லாருக்குமே ஒரு கோட் கொடுத்துருப்பாங்க. அந்த கோட்டில் அவங்களோட நேம் இங்கே எழுதிருக்கும், ஆனால் அரபியில் எழுதியிருக்கும். எனக்கு அதில் அரபி படிக்க தெரியல. ஸோ அதனால் நான் பேர் இங்கே போட்டிருக்கு படிச்சுக்கோன்னு சொன்னார். நான் சொன்னேன் எனக்கு வந்து அரபி தெரியாது, நான் அதனால் எனக்கு படிக்க தெரியாதுன்னு சொல்லிட்டு அப்புறமா பக்கத்தில் உள்ள போனார். அவரை கூப்பிட்டீங்கன்னா அவர் பேர் போட்டிருக்காரு அப்படின்னு கேட்டேன். அவர் அவரோட நேமை சொல்லிட்டு போயிட்டாரு. நானுமே சரி நேமு கேட்டுட்டு வந்துட்டு நான் ஓனர்ட்டையும் சொல்லிட்டேன், அவர் என் கடையில் உள்ளவர்கிட்டையும் சொல்லிட்டேன். அவர் வந்து டேரெக்டாக அங்கே ஆஃபீஸில் பேசிட்டாரு. இன்றைக்கி ஆஃபீஸுக்கு வர சொல்லியிருந்தாங்க. ஆஃபீஸ் போனோம். அங்கே போனோம், நானும் ஓனரும் போயிட்டு உட்காந்து பேசினோம். எதுக்காக fine போட்டாங்கங்கிறது அவங்களுக்கே தெரில. காரணம் என்ன அப்படின்னா, நான் வந்து இந்தியா ஆள் இங்கே இருக்கிறது தான், அதுவாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா மற்ற எந்த கடையிலையுமே அவங்க ஃபைனும் போடல. இந்தி இந்தியாக்காரங்க இருக்கிற கடை இந்த கடை, அப்புறமா இன்னொன்று ஒரு ரெண்டு கடையில் மட்டும்தான் அவங்க வந்து ஃபைனே போட்டிருக்காங்க. அப்புறமா அங்கே போயிட்டுமே நானும் கேட்டேன், எதுக்கு fine எதுக்கு fine அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க ரீசனே சொல்லலைங்க. நானும் கேட்டிருக்கேன், நான் ஓனர்கிட்ட சொல்லி எதுக்காகன்னு கேளு அப்படின்னு சொன்னேன். ஓனரும் ரெண்டு மூணு தடவை கேட்டார். இல்லை வாங்க வாங்க அதெல்லாம் பார்த்துக்கலாம், கேன்சல் பண்ணிட்டேன், நான் ஃபைனை கேன்சல் பண்ணிட்டேன்டாரு. எப்படி கேன்சல் பண்ணினேன் அப்படின்னா, அதாவது எங்கள் ஓனரோட ஃப்ரெண்டோட தம்பி தான் அவர். ஸோ அவர் இங்கே வாஸ்தாங்கிறது தாங்க மெயின். நமக்கு வந்து ஒருத்தவங்க kuwait இல் வாஸ்தா ஒன்று இருக்குது அப்படின்னா தாராளமாக என்ன வேணாலும் பண்ணலாம். ஏன்னா இப்போ kuwait இல் அது மாதிரி தான் ஒரு ரெக்கமெண்டேஷன். இப்போ நம்ம ஊரில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனையில் மாட்டிப்போம், நேராக எம்எல்ஏக்கு ஃபோன் அடிப்போம், இல்லை ஒரு யாருக்கோ ஒரு ஆளுக்கு ஃபோன் அடிப்போம். ஸோ அடித்து இது மாதிரி நம்ம பசங்க தான் விட்டுருங்க அப்படிம்பாங்களா. சேம் அதே தான் இங்கேயும் இருக்குது. மன்னராட்சின்னு சொல்லுவாங்க, பட் ஆனால் இங்கேயும் அந்த ஒரு இது இருக்குது. அதுவும் இல்லாமல் இங்கே வந்து அவங்க ரீசன் இல்லாமல் போட மாட்டாங்க. இவங்க எதுக்காக போட்டாங்கங்கிறதும் தெரியல. ஏதோ ஒரு டென்ஷனில் இருந்து வந்து fine போட்டாங்களா என்னங்கிறது தெரியல. அவங்க fine போட்டுட்டாங்க. அப்புறமா நான் வந்து கேட்டேன், கேட்டதுக்கும் ரெஸ்பான்ஸ் இல்லை. அப்புறமா எனக்கு ஃபைனை கேன்சல் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக அந்த fine வந்து எவ்வளோ போட்டாங்கங்கிறதும் தெரியல. என் ஓனர் சொன்னது என்ன அப்படின்னா, ஒரு முந்நூறுலேருந்து நானூறு தினாறு fine போட்டிருப்பாங்க அப்படின்னு. நம்ம ஊர் அமௌண்ட்டுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே அந்த fine. நான் கேட்டேன், போட்டுடலாம், போட்டிருக்காங்க, ஓகே, இந்த ரீசனுக்காக தான் போட்டிருக்கேங்கிறத சொன்னாதான் நம்மளால் ம ஒரு ஏற்றுக்க முடியும். ஏன்னா திடீர்னு ஓனர் வந்து நீ இருக்கும் போது தான் fine போட்டாங்க, அது உன்னோட இதில் தான் fine போட்டாங்க, உன் பொறுப்பு அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்னா, நான் ஊருக்கு போகும்போது airport இல் அந்த ஃபைனை கட்டினா மட்டும்தான் என்னை வந்து ஊருக்கு அனுப்புவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நான் இங்கே தான் இருந்தாகணும். இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. இப்போயுமே எனக்கு கேன்சல் ஆகிடுச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா தெரில. அவங்க என்கிட்ட ஒரு சைன் போட்டு கொடுன்னாங்க. நான் சைன் போட்டு என்னோட சிவில் ஐடி ஒரு ஃபோட்டோ கொடுத்துட்டு வந்திருக்கேன். கேன்சல் ஆகிட்டு இல்லைங்கிறது எனக்கு தெரியாது. இது இருக்கா இல்லையாங்கிறது எப்போ தெரியும் அப்படின்னா, நான் airport இல் போயிட்டு நான் ஊருக்கு வரும்பொழுது airport இல் போகிறேன் இப்போ இதை கேட்பாங்க. ஸோ என்னோடய பாஸ்போர்ட் போடும்பொழுதே என்னோடய டீட்டெயில் ஃபுல்லாக வந்துடும். எனக்கு fine இருக்குது இல்லைங்கிறது தெரிஞ்சிடும். அப்படி இல்லாமல் ஷாஹல்னு சொல்லிட்டு ஒரு அப்ளிகேஷன் kuwait இல் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அது முன்னாடியிலேருந்தே இருக்குது. அது இப்போ தான் இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க, முன்னாடி அரபியில் இருந்துச்சு. ஸோ அதில் போய் பார்த்தா தெரிஞ்சிடும். இன்னும் ஒரு ஒன் வீக் கழிச்சு அதில் போட்டு பார்த்தா எனக்கு fine இருக்குது இல்லை அப்படிங்கிறது தெரியும். இருந்துச்சுன்னா நான் அதுக்கான முயற்சியில் ஈடுபட்டு அந்த ஃபைனை கேன்சல் பண்ணணும். அப்படி இல்லைன்னா ஃபைனை கட்டணும். இது ரெண்டு வழி தான். ஃபைனை கட்டுறதுங்கிறது நம்மளால் முடியாது. ஏன்னா ரீசன் தெரியாமல் நான் ஏன் பணம் கொடுக்கணும்? ஸோ முடியாது.
ஃபைனை கேன்சல் பண்ணுறது தான். அநேகமாக கேன்சல் ஆயிருக்கும் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா வந்து ஒரு ரெக்கமெண்டேஷன் வந்து நல்லா ஹெவியான ரெக்கமெண்டேஷனாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கெல்லாம் என்னென்ன நடந்திருக்கு, ரெக்கமெண்டேஷன்லாம் எப்படி உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ கடையில் வேலை பார்க்குற நீங்கள் கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கோங்க. இது வந்து ஆக்சுவலாக சொல்ல போனால் என்னோட அலட்சியம் தான். ஏன்னா இந்த மாதிரி செக்கிங் வராங்கங்கும் பொழுது நான் கடையை பூட்டிட்டு நான் போயிருந்துருக்கலாம். ஏன்னா அவங்க வந்து பார்த்துட்டாங்கன்னா எங்கே அப்படின்னு பார்ப்பாங்க, டீ குடிக்க போயிருந்தேன்னு சொல்லிக்கலாம் நெக்ஸ்ட் டைம் வரும்பொழுது. இது ஆக்சுவலாக என்னோட அலட்சியம் தான். அண்ட் then நான் ஒரு தைரியமாக இருந்ததுக்கு காரணம் என்னென்னா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் இல்லீகலாக இல்லை, நான் வந்து கரெக்டான இதில் தான் இருக்கேன், கரெக்டான ஒர்க்கில் தான் இருக்கேன். ஸோ அந்த ஒரு தைரியத்தில் இருந்தேன். அதுவும் மட்டும் இல்லாமல் இன்னொன்று ஒரு problem என்னென்னா, வந்தது ஒரு ஆள் இல்லை, மூணு பேர். பக்கத்து கடையில் செக்கிங் நடக்குது, வெளியே ஒருத்தர் நின்று பார்க்குறாரு யார் யார் கடையை பூட்டிட்டு போகிறாங்கன்னு. ஸோ நம்ம அந்த டைமில் கடையை பூட்டிட்டு போனோம் அப்படின்னா அப்போ இந்த கடையில் ஏதோ problem இருக்குது, அதனால தான் கடையை பூட்டிட்டு போகிறான் அப்படிங்கிறது தெரிஞ்சிருங்கிறதுக்காக தான் எதா ஏதாச்சும் நான் அப்போ இன்னும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த ஒரு காரணத்தினால தான் நான் கடையிலே இருந்தேன். நீங்கள் kuwait இருக்கீங்க, கடை வேலையில் இருக்கீங்க, இந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் செக்கிங்கில் நிறையா வெரைட்டி இருக்குது. அப்புறமா இது கடையில் உள்ளவங்களுக்கு மட்டும் தான் fine விழுவுமா, ஊருக்கு போகிறதுக்கு பிரச்சனை வருமானு கேட்டால் கிடையாது, டிரைவருக்கும் வரும். தென் எல்லாருக்குமே இருக்குது இந்த பிரச்சனை. fine அவங்க பத்தாக்காவை வாங்கி fine போட்டாங்க அப்படின்னா அந்த ஃபைனை கட்டாமல் நம்ம ஊருக்கு போக முடியாது. இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. ஊருக்கு போகிறவங்க இதை முன்னாடியே நீங்கள் சால்வ் பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஏன்னா airport இல் போய் பணம் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அதேமாதிரி ஒரு பிரச்சனை நடக்குதுங்கும் பொழுது அதை ஒன் ஒன் வீக்குள்ளே அதை சரி கட்டிடுங்க. சரி கட்டி நீங்கள் இப்போ fine இருக்கா என்னங்கிறத நான் அந்த ஒன் வீக்குள்ளே நான் பார்ப்பேன், திரும்ப செக் பண்ணுவேன். எனக்கு fine இருந்தால் நான் திரும்பி ஓனர்கிட்ட சொல்லுவேன், ஓனர் அங்கே போய் பேசுவார், இதெல்லாம் பண்ணிடுவாங்க. நான் ஊருக்கு கிளம்புறேன்னு ஓனர்கிட்ட பாய் சொல்லிடுவேன். எல்லார்ட்டையும் பாய் பாய் சொல்லிட்டு airport இல் போய் நின்றுட்டு ஓனர் இந்த மாதிரி fine இருக்குப்பா அப்படி சொன்னா எனக்கு தெரியாது, நீ கட்டிட்டு போகிறத, ஊருக்கு போகணும்னு நினச்சினா கட்டிட்டு போ அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்னா நம்மளால ஒன்றுமே பண்ண முடியாது, நம்ம தான் கட்டிட்டு போகணும். அந்த டைமில் நமக்கு ரெக்கமெண்டேஷன் செல்லாது. ஏன்னா airport லாம் ரொம்ப ஹெவியான ஒரு ஒரு கவர்மெண்ட்டோடது. ஸோ அங்கே ரெக்கமெண்டேஷன் செல்லாக செல்லுபடி ஆகாது. முன்னாடியே இருக்கும்பொழுது அதெல்லாம் கேன்சல் பண்ணிடலாம். நீங்கள் kuwait இருக்கிறவங்க கொஞ்சம் சேஃப்டியாக இருங்க. இந்த மாதிரிலாம் உங்களுக்கு என்னென்ன நடந்திருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். Bye bye, see you.